Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நம்ம வாழுகிற இந்த மனித குலத்துல ரெண்டு விதமான மனிதர்களை நம்ம பார்க்க முடியும். ஒன்று ஞானி, இன்னொன்று மூடன், அதாவது முட்டாள் என்று கூட சொல்லலாம். ஞானிக்கு ஆப்போசிட் முட்டாள் இல்லையா? இன்றைக்கு நிறைய பேர் இந்த ரெண்டு கேட்டகரியில தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஞானி எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? யாரிடத்துல பேச வேண்டும், யாரிடத்துல பேசக்கூடாது, எதை சொல்ல வேண்டும், எதை சொல்லக்கூடாது, எங்கு போக வேண்டும், போகக்கூடாது என்று ஞானமாய் நடந்து கொள்வார்கள். ஆனால் இந்த மூடத்தனத்தில் இருக்கிறவர்களோ அவங்க என்ன பண்ணுவாங்களாம், யாராவது கொஞ்சம் அன்பா பேசிட்டா போதும், யாராவது கொஞ்சம் பாசமா பேசிட்டா போதும், யாராவது கொஞ்சம் பிரெயின் வாஷ் பண்ற மாதிரி அவங்கள கொஞ்சம் என்ன நம்ம கிட்ட அவங்க எப்படி பழகுறாங்க, எப்படி மூவ் பண்றாங்கன்னு கூட தெரியாம கள்ளங்கபடம் இல்லாம அவங்க கிட்ட போய் பழகிடுவாங்க. கொஞ்சம் அப்படியே அன்பா பேசிட்டா உடனே அவங்களுடைய மொத்த ஹிஸ்டரி அவங்க கிட்ட கொட்டிட்டு வந்துருவாங்க. இதுதான் மூடத்தனத்துக்குள்ள இருக்கிற வித்தியாசம். ஆனா ஞானி அப்படி கிடையாது. அவன் என்ன பண்ணுவான், யாருக்கிட்டையும் தேவையில்லாம பேச மாட்டான், அளவுக்கு மீறி பேச மாட்டான். எதை சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லிட்டு, அதாவது எப்படின்னா ஒரு 10 வார்த்தை இருக்குன்னா மூடன் அந்த 10 வார்த்தையும் சேர்த்து பேசுவான், அதுக்கு மேலேயும் பேசுவான். ஆனா ஞானி இருக்கிறான் பாத்தீங்களா, அவன் என்ன பண்ணுவான்னா 10 வார்த்தையில 2 வார்த்தை தான் பேசுவான், தேவைன்னா மட்டும்தான் அவன் பேசுவான். இப்படிதான் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நம்ம நிறைய பேர் எப்படி இருக்கிறோம், இப்படிதான் மூடத்தனமா தான் இருக்கிறோம். யாராவது கொஞ்சம் வந்து எப்படி சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, உங்க ஃபேமிலி எப்படி இருக்கு, உங்க பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க, இப்படி ஏதாவது எதை பத்தியாவது கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உடனே நம்ம அப்படியே மனதுருகி இவங்க இவ்வளோ விசாரிக்கிறாங்க, இவங்க இவ்வளோ நல்லா பேசுறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்க, தன்னுடைய ஃபேமிலியோட வீட்டுல நடக்கிற எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்லிடுவாங்க. ஒரு நாள் அந்த பிரச்சனையே இன்னைக்கு நல்லதுன்னு நினைச்சு சொன்ன அதே காரியம் பின்னாடி திருப்பிக்கிட்டு அது பிரச்சனையா வம்பா வந்து முடியும். அது அப்போ வரும்போதுதான் உணருவாங்க, ச்சே நம்ம இவங்க கிட்ட நம்பி சொன்னமே, ஆனா இன்னைக்கு நம்மள இப்படி ஏமாத்திட்டாங்களே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வரும் பொழுதுதான் அவங்களுக்கு அது புரியும். உங்களுக்கு நான் அந்த வசனத்தை வாசித்து காட்ட விரும்புறேன். நீதிமொழிகள் புத்தகம் 29ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல, மூடன் தன் உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். உங்களுக்கு இந்த வசனம் படிக்கும் போதே புரியும். பிரசங்கிலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மூடத்தனத்தை குறித்து நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா, நாயானது தான் கக்கினதை தின்னும்படி திரும்புவது போல மூடனும் தன் மூடத்தனத்துக்கு திரும்புகிறான் அப்படின்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுது. இப்போ இதுல என்னன்னா, நாயானது தான் கக்கினதுன்னா என்னது, அது அவசர அவசரமா மற்ற நாய்ங்க எங்க வந்து சாப்பிட்ற போதும்னு அவசர அவசரமா சாப்பிட்டுட்டு அதை போய் கக்கிடும். ஆனா நம்மளாம் என்ன பண்ணுவோம், வாமிட் பண்ணா அதை மண்ணு போட்டு மூடி அள்ளி அதை அந்த இடத்த கிளீன் பண்ணிட்டு வருவோம். ஆனா அந்த நாய் என்ன பண்ணுமா, நாய் பூனைலாம் என்ன பண்ணுமா, தான் கக்கினதை மறுபடியும் போய் உக்காந்து சாப்பிடுமா.
இந்த மூடனும் அப்படிதான். அதாவது எந்த பாவம் வேணான்னு விட்டுட்டு வந்தானோ, எது நம்ம செய்யக்கூடாதுன்னு விட்டுட்டு வந்தானோ, எதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு வந்தானோ, கொஞ்ச நாள் தான் இருப்பான், நிலைச்சிருப்பான், நல்லவனா இருப்பான். யாராவது புத்தி சொன்னா அறிவு சொன்னா நிலைச்சிருப்பான். கொஞ்ச நாள் ஆன உடனே அவன் என்ன பண்ணிடுவான், திரும்பவும் தன்னுடைய மூடத்தனத்துக்கே திரும்பிடுவான். அப்படியே பழையபடி யாராவது பேசினா மறுபடியும் விழுந்து போறது. இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் எப்படிப்பட்டவங்க தெரியுமா? ஏதாவது சொல்லி ஆசை காட்டி கூப்பிட்டா கூட அவங்க கூட போயிடுவாங்க, ஒண்ணுமே தெரியாம போய் மாட்டிப்பாங்க, ஆபத்துல சிக்கல்ல மாட்டிப்பாங்க. இந்த மாதிரி தான் இன்னைக்கு நிறைய ஜனங்கள் இருக்காங்க. நம்ம இந்த உலகத்துல வாழும்போது நமக்கு ஞானம் மிகவும் அவசியமா இருக்கிறது. நான் இன்னைக்கு உங்களுக்கு இன்னொரு வசனத்தை கூட வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் 17ஆம் அதிகாரம் 28வது வசனம் இப்படியா சொல்லுகிறது, பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான், தன் உதடுகளை மூடுகிறவன் புத்திமான் என்று எண்ணப்படுவான். இந்த வசனம் அழகா சொல்லுது, பேசாதிருந்தால் மூடன் கூட ஞானி என்று எண்ணப்படுவானா. யார்கிட்டயும் பேசாம இருந்துரு, யார் வந்து பேசினாலும் பேச்சு கொடுக்காத, உன் குடும்பத்துல நடக்கிற எதையும் சொல்லாத, கணவன் மனைவிக்குள்ள நடக்கிற எதையும் சொல்லாத, பிள்ளைகளுக்கு உங்களுக்கு நடக்கிற எதையும் சொல்லாத. யார் என்ன பேசினாலும் உன்னுடைய உள்ளத்துல எது இருந்தாலும் நீ வைக்க வேண்டிய ஒரே இடம் அது கர்த்தருடைய சமூகம் மட்டும்தான். நீ வேற யாருக்கிட்ட சொன்னாலும் அது பின்னாடி உனக்கு பிரச்சனையா முடியும். இன்னைக்கு நல்லா பேசுறவங்க நாளைக்கு நம்ம பக்கமே திரும்பிப்பாங்க, நம்மளையே குற்றவாளியா நிறுத்துவாங்க, நம்மளை சொல்லி காட்டுவாங்க, நீ அப்படி பண்ண அதனாலதான் உனக்கு இப்படி எல்லாம் நடந்திருக்கு. நம்மளே போய் என்ன பண்ணிடுறோம், நம்மளுடைய கதைகளை அவங்க கிட்ட சொல்றதுனால பின்னொரு நாள் அது சண்டையா மாறும் பொழுது அதை சொல்லி காட்டுறதுக்கு நம்மளே ஏதுவா அவங்களுக்கு பண்ணி கொடுத்துறோம், ஏதுவா உண்டாக்கி கொடுத்துறோம். அவங்க அப்போ அக்கம் பக்கம் இருக்கிறவங்களா பார்ப்பாங்க, இவங்களுக்கு எப்படி இந்த கதையெல்லாம் தெரியும் போது. அப்போ ஆனா உண்மை என்னன்னா நம்ம தான் அவங்க கிட்ட போய் சொல்லியிருப்போம். இப்படி இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள். ஞானமாய் நடந்து கொண்டால்தான், அதுக்குதான் வசனம் சொல்லுகிறது, பேசாதிருந்தால் மூடனும் ஞானி என்று எண்ணப்படுவான். எனவே தேவ பிள்ளைகளே, நம்ம ஞானமாய் நடந்து கொள்ளுவோம். நம் புத்திமானாய் நடந்து கொள்ளும் பொழுதுதான் தேவனும் நம்ம மேல் பிரியமா இருக்கிறார். மூடன் எப்படிப்பட்டவனா, ஒரு பாவிக்கு சமம். நாயானது கக்கினது திரும்புவது போல நம்மளும் அதுக்கு ஒரு சமமா இருக்கிறோம். ஆகினால நம்ம ஞானமாய் நடந்து கொள்ளுவோம், கர்த்தருக்கு பிரியமாய் இருப்போம், இந்த உலகத்தை கண்டு ஏமாறாம இருப்போம். எல்லாம் மாயே. ஆகினால மனம் திரும்பி கர்த்தருக்காய் வாழ்வோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை இந்த தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. அப்பா, நிறைய பேர் இன்றைக்கு வந்து யாரிடத்துல எதை பேசணும்னு தெரியாம தன்னுடைய உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறவர்களா இருக்கிறாங்க. நீங்க அவங்க கூட பேசுங்க, ஞானத்தை தாங்க, மூடத்தனத்தை விட்டு திரும்ப உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.